அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைய நாள் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறது இந்தியாவில் ஃபேமஸாக இருக்கிற முட்டை மிட்டாய். இதை ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணப்ப இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. ஆனால் ட்ரை பண்ணதுக்கு பிறகு என்னோட ஃபேவரட்டான ஸ்வீட் ஆயிடுச்சு. இது ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் கடைகளில் இனிப்பில்லாத பால்கோவா கிடைக்கிறது இல்லை. அதனால அதுவும் வந்து நம்ம வீட்டில் தான் ரெடி பண்ணுறதா இருக்கும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். முதலாவது பால்கோவா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ஒரு லிட்டர் அளவுக்கு நல்ல திக்கான பால் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து பேக்கெட் மில்க் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் க்ரீம் மில்க் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் திக்கான பாலாவே பார்த்து எடுத்துக்கோங்க. வீடுகளில் கறந்து விற்கிற பால் அப்படின்னு சொன்னால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம காய்ச்ச ஆரம்பிக்க போகிறோம். பால் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இது வத்த ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வத்தி நமக்கு வந்து அந்த பால் கோவா நல்லா திரண்டு வரணும். அந்த அளவு பதம் வரும் மட்டும் நம்ம வந்து காய்ச்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலோட அளவு குறையும் போது இந்த பால் வந்து நல்லா திக்காகிட்டே வரும். சரியா அஞ்சு நிமிஷம் சூடு பண்ணதுக்கு பிறகு நம்ம சேர்த்திருந்த பால் ஒரு அளவுக்கு வத்தி இருக்கு. இப்போ இது கொஞ்சம் பொங்கி வரும்போது ஓரங்களை நம்ம நல்லாவே வலிச்சு விடணும். அந்த ஆடைகள் எல்லாமே சைட்ல படிஞ்சிரும். அது வந்து கொஞ்சம் ஒரு லேயர் மாதிரி ஃபோம் ஆகிடும். அது எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த பால் கோவா. அதனால மிஸ் பண்ணாம அது எல்லாத்தையும் நல்லாவே வலிச்சு விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கக்குள்ள தெரியும், நம்ம வந்து ஆரம்பத்துல சேர்த்திருந்த பால் இப்போ பாதி ஆகியிருக்கு. இன்னும் நம்ம காய்ச்சி எடுக்கணும். நம்ம சேர்த்திருந்த பால் முக்கால்வாசி அளவு வரும் மட்டும் நம்ம வந்து இடைக்கடை மட்டும் கலந்து விட்டோம் அப்படின்னா போதும். ஏன்னா அந்த பொங்கி வரும்போது அந்த ஆடைகளை மட்டும் நம்ம எடுத்து விடணும், அவ்வளவுதான். நீங்க வந்து ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்றது இல்லை. இப்போ நம்ம சேர்த்திருந்த அந்த ஒரு லிட்டர் அளவு பாலும் நல்லாவே வத்தி கால் லிட்டர் அளவுக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இது ஒரு சின்ன டிப் தான். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாதான் நமக்கு வந்து அந்த பால்கோவா எல்லாமே மொத்தமாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த சட்டியில ஒட்ட தொடங்கிரும். இந்த பால்கோவாவை நான் மொத்தமாக ரெடி பண்ணி எடுக்கிறதுக்கு எனக்கு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் எடுத்திருந்துச்சு. இது வந்து ஃபைனல் ஸ்டேஜ். நம்ம நல்லாவே காய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து கைவிடாம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு பால்கோவா ஃபோம் ஆக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லாவே அடியை வலிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி திரண்ட ஒரு பதத்துக்கு வரணும். இதுதான் அந்த சரியான திரண்ட பதம். இப்போ வந்து பால்கோவா ரெடி ஆகிட்டு, இது ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வேற இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஜஸ்ட் இந்த பால் மட்டும்தான் சேர்த்துருக்கிறோம். டைம் மட்டும் கொஞ்சம் எடுக்கும். நம்ம ஆரம்பத்தில் ரெடி பண்ணதை விட சூடு ஆறினத்துக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கூட திக்காகி வந்திருக்கும். இது வந்து கையில எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பால் ஆடைகள் எல்லாமே சேர்ந்து ஃபோம் ஆனதுனால கொஞ்சம் திரு திரிப்பா இருக்கும்.
இது அப்படியே ஒரு ஃபைனான பேஸ்ட்டாக ஆக்கி எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் வரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமதான் மாதத்தின் கேள்வி பதில் நிகழ்ச்சியினூடாக மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையிலே நாம் தொடர்ச்சியாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை உங்களுக்காக வேண்டி நடாத்தி வருகின்றோம். இந்த போட்டியின் வெற்றியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானத்தையும் நாம் இன்றைய தினம் உங்களுக்காக வேண்டி அறிவிக்கின்றோம். அதாவது இந்த போட்டியின் அதிக கூடிய கேள்விகளுக்கு சரியான அதிக கூடிய பதில்களை அளித்து போட்டியின் குலுக்கல் முறையில் வெற்றி செய்யப்படக்கூடிய முதல் நபருக்கு ரூபாய் பத்தாயிரமும், இரண்டாவது நபருக்கு ரூபாய் ஆறாயிரமும், மூன்றாவது நபருக்கு ரூபாய் நான்காயிரமும் பணப்பரிசாக வழங்கப்பட காத்திருக்கின்றது. எனவே நீங்களும் உங்கள் கேள்விகளுக்கு, நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அளிக்கக்கூடிய சரியான விடைகளை கூறி போட்டியின் வெற்றியாளர்கள் ஒருவராக மாறிக்கொள்ளுங்கள். ஆம், இன்றைய தினத்துக்கான கேள்வி இதுதான். கேள்வி இலக்கம் பத்து. தன்னை நபி என்று கூறிய பொய்யன் முசைலமாவை கொன்ற நபித்தோழர் யார்? தன்னை நபி என்று கூறிய பொய்யன் முசைலமாவை கொண்ட நபித்தோழர் யார் என்பதே உங்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கான விடைக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் ஏ உமர் ரதி அல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி பிலால் ரதி அல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி வஹ்ஷி ரதி அல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி அபூபக்கர் ரதி அல்லாஹு அன்ஹு. இந்த கேள்விக்கான சரியான விடையை பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு மூன்று இரண்டு ஆறு நான்கு ஆறு ஒன்று என்ற இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் செய்து நீங்களும் போட்டியின் வெற்றியாளர்கள் ஒருவராக மாறிக்கொள்ளுங்கள்.
அவ்வளவுதான், இந்த பால் கோவா இப்போ ரெடி ஆகிட்டு இனி நம்ம முட்டை மிட்டாய்க்கான அந்த பெட்டரை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு நீங்கள் பாலை காய்ச்சி எடுத்து அதே சட்டிலேயே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் வீடியோவில் கொஞ்சம் கிளியராக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் ஒரு பவுலில் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இப்போது ரெடி பண்ண பால்கோவாவை பவுலில் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்கன்னா கடைகளில் வாங்கக்கூடிய பால்கோவா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து பாதாம் சேர்க்க போகிறோம். பாதாம் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். ஒரு மூன்று மணித்தேளத்துக்கு முதலே தண்ணியில் சேர்த்து அதை ஊற வச்சிருக்கிறேன். இப்போ தோலெல்லாம் ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். தோலெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு பிறகு இந்த பாதாம் எடுத்து வச்சிருக்கேன். இது கப்பளவில் சொன்னால் அரை கப்பளவுக்கு இருக்குது. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். இதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பாலும் சேர்க்கலாம். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம வச்சிருக்க பால் கோவால இதையும் சேர்த்துக்கொள்ளலாம். இனி அடுத்தது இந்த முட்டை மிட்டாயை நல்லா மொய்ஸ்டாகவும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் மாற்றுறது இந்த நெய் தான். கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கு. முட்டை மிட்டாயில நெய் மட்டும்தான் சேர்ப்பாங்க. இதுக்கு பதிலாக ஆயில், பட்டர் இதெல்லாம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய்யே சேர்த்துக்கோங்க. அப்பதான் நல்ல ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் லேசாக கலந்து எடுத்துக்கோங்க. இனி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முட்டையை சேர்த்து பீட் பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு மொத்தமாக நமக்கு வந்து ஆறு முட்டை தேவைப்படும். ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பால்கோவா நல்லா திக்காக இருக்கிறதுனால ஆரம்பத்தில் நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அங்கங்கே கட்டிகள் மாதிரி இருக்கும். முட்டையை வந்து ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கு பிறகு நமக்கு இந்த பேட்டர் நல்லா ஸ்மூத் ஆகிரும். இப்போ நான் இதில் மூணாவது முட்டை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ படிப்படியாக அந்த ஸ்மூத்தான டெக்ஸ்சர் வருது. இப்போ இதில் நாலாவது முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். முட்டையை சேர்த்துட்டு அகெயின் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போது அஞ்சாவது முட்டை சேர்க்குறேன். முட்டையை சேர்த்துட்டு பீட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சம் பெரிய முட்டையாக தான் எடுத்திருக்கிறேன். இப்போ கடைசியாக எடுத்து வச்ச ஆறாவது முட்டையை சேர்த்துக்கொள்வோம். இதை சேர்த்துட்டு அகெயின் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போ வந்து இந்த பேட்டர் நல்லா ஸ்மூத் ஆகிட்டு இப்போ இதில் நம்ம வந்து சீனி சேர்த்துக்கொள்ளலாம். சரியா ஒரு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இது சரியா இருநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். சீனியை சேர்த்துட்டு நல்லாவே அதை கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகம் மிக்ஸ் பண்ணணும் அப்படின்றது இல்லை. இப்போ நம்ம முட்டையை சேர்த்ததுக்கு பிறகு தான் அதிகம் போட்டு மிக்ஸ் பண்ண தேவையில்லை. இப்போ அடுத்ததாக இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காவை ஃப்ரெஷ்ஷாகவே இடித்து சேர்த்துக்கொள்கிறேன். ஏலக்காய்க்கு பதிலாக நீங்கள் வந்து குங்குமப்பூவும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து பேனில் சேர்த்து சூடு பண்ணி எடுக்க போகிறோம். இந்த முட்டை மிட்டாய் பண்ணுறதுக்கு ஒரு சில ஸ்டெப்ஸ் மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான். ஆனால் ஃபைனலாக ஒரு நல்ல டேஸ்டான ஸ்வீட்டை நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பேனில் வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடும். அந்த டெக்ஸ்சர் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து சூடு பண்ணி எடுக்கிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை நல்லா திக்காக ஆரம்பிச்சுட்டு ஓரளவு திக்கான பதம் வரும்போது கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஏன்னா அங்கங்கே கட்டிகளாக ஸ்டார்ட் ஆகிரும். இப்போ இதுதான் கரெக்டான பதம். இந்த பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம பேன்ல சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ நம்ம இதை பேக் பண்ணி எடுக்கணும். இன்றைக்கு நான் எடுத்திருக்கிறது எட்டு இன்ச்சில் இருக்கிற ஸ்வீட்டெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கான அந்த கொஞ்சம் உயரம் குறைவாக இருக்கிற ட்ரே தான். இந்த ட்ரேயை வந்து நம்ம இந்த பேட்டரை ஃபுல்லாகவே சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் எடுத்து அதை இது மாதிரி ஒரு ஃபொயில் கப்பில் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக தான். ஃபொயில்லையும் நம்ம ஃபுல்லாகவே சேர்த்துட்டும் பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை மேலால கொஞ்சமாக நட்ஸ் போட்டு கார்னிஷ் பண்ணிட்டு நம்ம பேக் பண்ணி எடுக்க போகிறோம். சரியா நூற்றி எண்பது செல்சியஸில் முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து சாதாரணமாக அடுப்புல எல்லாம் பேக் பண்ணுவோம் இல்லையா, சட்டிக்கு உள்ளே வச்சு, அந்த மாதிரி நீங்கள் இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ள நல்ல மாய்ஸ்டாக நல்ல ஜூஸியாக இருக்கும். அந்த நெய்யோட ஸ்மெல் வந்து நல்ல கம கமண்டு சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கும். நான் வந்து இந்த பெரிய ட்ரேயில் போட்டதும் அந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் பேக் ஆகி வந்துட்டு இந்த முட்டை மிட்டாய் கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே மேலால கொஞ்சமாக நெய்யை ப்ரஷ் பண்ணிக்கோங்க. அது இன்னும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நான் கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா சாஃப்டாக அந்த கத்தி உள்ளே இறங்கும்.
ஸ்ரீலங்கால அநேகமானவங்க ஸ்டார்ட் பண்ணாத ஒரு புத்தம் புது பிஸ்னஸ் ஐடியாவாக தான் இது இருக்க போகுது. இந்த முட்டை மிட்டாயை பேக்கேஜிங் பண்ணும்போது கொஞ்சம் ரிச்சாக பண்ணுங்க, இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி இந்த ப்ரௌனி வைக்கிறதுக்குன்னு நாலு பீஸ் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கு, அதில் தான் வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து தனித்தனியாக பாக்ஸ்லையும் போட்டு கொடுக்கலாம். இதுக்கு நான் இன்னும் ரேட்டெல்லாம் ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணலை. இந்த ரெசிபி உடனே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு பெஸ்ட்டான ரெசிபி, கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தடவை சரி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். இந்த கப்புக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் மூடி தான் கொடுத்துருப்பாங்க, அதை இதை மாதிரி மூடி எடுத்திருக்கிறேன். இவ்வளோ தான் நம்மளோட பேக்கேஜிங். இந்த முட்டை மிட்டாயை லேசாக எடுத்து காட்டுறோம் பாருங்க, இது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. எப்பவும் போல இந்த வீடியோவும் உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.